என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜனவரி 28ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு ஆபிராம் செய்த போர். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 14ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 24 வரை. நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சையின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவற்றில் யாதொன்றையாகிலும் எடுத்துக்கொள்ளேன். ஆதியாகமம் 14:22. ஆபிராம் செய்த போர். ஆபிராமை கீழ்ப்படிதலுள்ள ஒரு விசுவாசியாக பார்த்தோம். தன் உயிரை காப்பாற்ற விழைகிற ஒரு சாதாரண மனிதனாக பார்த்தோம். விட்டு கொடுத்து உறவை காப்பாற்றும் ஓர் உயர்ந்த மனிதனாக பார்த்தோம். இப்போது படைபலம் கொண்ட ஒரு போர் வீரனாக, சிற்றரசனாக பார்க்கிறோம். ஆபிராம் மம்ரே என்ற சமபூமியில் அமைதியாக குடியிருந்த போதிலும் ஆபத்து என்றவுடன் ஒரு சிறு படையை திரட்டும் அளவுக்கு வலிமை வாய்ந்திருந்தார். அவரது வீட்டிலே 318 பேர் போர் பயிற்சி பெற்றிருந்தார்கள். அவர்களுக்கு தேவையான ஆயுதங்களும் இருந்தன. லோத்தையும் அவனுடைய பொருட்களையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள் என்று அறிந்தவுடன் ஆபிராம் தன் ஆட்களுடன் புறப்பட்டு எதிரி படைகளின் மீது விழுந்து முறியடித்து அவர்களை துரத்திவிட்டு லோத்தையும் அவனுடைய பொருட்களையும் மக்களையும் மீட்டு கொண்டு வருகிறார். அச்சமயத்தில் மெல்கிசேதேக்கு அப்பமும் திராட்சை ரசமும் கொண்டு வந்து கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். இந்த மெல்கிசேதேக்கு யார்? எபிரேயர் 7ஆம் அதிகாரத்தில் கிறிஸ்துவுடன் ஒப்பிட்டு பேசப்படுகிற உன்னதமான தேவனுடைய ஆசாரியர், சாலேமின் ராஜா. இந்த மெல்கிசேதேக்குவுக்கு ஆபிராம் தசம பாகம் கொடுக்கிறார். தான் பெற்ற வெற்றிக்காக நன்றி செலுத்தி வென்ற பொருட்களில் 10% உன்னதமான தேவனுடைய ஆசாரியனுக்கு கொடுக்கிறார். தசம பாகத்தை காணிக்கையாக கொடுக்கும் வழக்கத்தை நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்னதாகவே ஆபிராம் தொடங்கி வைக்கிறார். அடுத்து இவர் சோதோம் சார்பில் வென்று மக்களையும் பொருட்களையும் மீட்டு கொண்டதால் சோதோம் மன்னன் பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்கிறார். பொருளாசை இல்லாத ஆபிராம் சாதாரண சரடானாலும் பாதரட்சையின் வாரானாலும் தனக்கு தேவையில்லை என்று பற்றற்றவராய் நிமிர்ந்து நிற்கிறார். விசுவாசிகளின் தகப்பன் நம் உள்ளங்களில் ஆழமாய் வேர்கொள்கிறார்.
அதே சமயம் தன்னுடன் போருக்கு வந்தோருக்கு உரிய பங்கினை வாங்கி கொடுத்து விடுகிறார். இந்த திருமறை பகுதி ஆபிராமின் உடல் பலம், மனபலம், உதவும் உள்ளம், காணிக்கை படைக்கும் பக்தி, பொருள் பற்றின்மை போன்ற நேரிய பண்புகளை நமக்கு கற்றுக்கொள்ளும் வகையில் எடுத்துச் சொல்கிறது. தான் வாழும் சூழலுக்கு ஏற்ப பாதுகாப்பான ஒரு சிறு படை வைத்திருந்தது முதல் போர்ப்பயன் தனக்கு வேண்டாம் என்றாலும் போர் புரிந்த மற்றவர்களுக்கு வாங்கி கொடுத்தது வரை பார்க்கும்போது ஆபிராமிடமிருந்து நாம் அநேக பாடங்களை கற்க வேண்டியது புரிகிறது. அருட்பற்றுள்ளவன் பொருட்பற்றின்றி வாழ்வான். அருள் பற்றுள்ளவன் பொருள் பற்றின்றி வாழுவான். ஜெபம். தேவனே, பிறருக்கு உதவினாலும் பதிலுதவி தேடாத நல்ல உள்ளத்தை எனக்கு தாரும். ஆமேன்.